Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இப்போ சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருள்: சீரக சம்பா ரைஸ் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். சிக்கன் 3/4 கிலோ, பட்டை 4 இன்ச்சு, கிராம்பு 6, ஏலக்காய் 5, பிரிஞ்சி இலை 2, நெய் 2 ஸ்பூன், தக்காளி 200 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், பல்லாரி 100 கிராம், மல்லி ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 4 எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அடி கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சு அது சூடானதும் 2 ஸ்பூன் நெய்யும் 75 மில்லி கடலெண்ணையும் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்குவோம். அது பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சு வந்ததும் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்குவோம். சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுங்க. காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு போட்டுங்க. கிளறி கொடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. எண்ணெய் 75 மில்லி ஊற்றிருந்தேன், அது பத்தலை, அதனால் ஒரு 25 மில்லி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அடி பிடிக்கும். நல்லா கொஞ்சம் கலரிக்குங்க. ஒரு 2 மினிட்ஸ் கலர்னதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுங்க. தக்காளி சேர்த்து நல்லா கலரிக்குங்க. தக்காளி கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் புதினா மல்லி சேர்த்துக்குவோம்.
புதினா மல்லி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. 50 மில்லி தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்குவோம். 5 முந்திரி பருப்பு எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அப்போ இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சிருந்த அரிசியை எடுத்து சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பக்குவம் வரும் தம் போடுறதுக்கு. பழைய தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு துண்டை எடுத்து நல்லா கேப் இல்லாமல் மூடிக்கிங்க. பிரியாணி மூடி வச்சுட்டு அது மேலே பிரியாணி பாட்டை கவர் பண்ணுற மாதிரி பெரிய தட்டாக எடுத்துங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி மேலே வெயிட் வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஹோம்மேடு மசாலா யூஸ் பண்ணி chicken gravy, chicken 65 video போடுறேன். அதே செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.